சோறு உனக்கு வச்சல. இங்க பாரு, என்னைய பாரு, இங்க பாரு பட்டு, என்னை பாரு, இங்க பாரு, என்னை பாரு. சோறு உனக்கு வச்சல. சோறை திங்கணுமா வேணாமா? இங்க பாரு, என்னைய பாரு. சோறு திங்கணுமா வேணாமா? உனக்கும் வச்சேன், சோட்டுக்கும் வச்சேன். ரெண்டு பேத்துக்கும் தானே சோறு வச்சேன். ஏய், என்னைய பாருங்க. பசிக்கு தானே உங்களுக்கு சோறு வச்சேன். என்னைய பாரு, அடிச்சு புடியும் சோட்டு. பட்டு பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு, இங்க என்னைய பார்க்கணும் சரியா? வேற எங்கிட்ட பார்த்தேன்னா அடிச்சு புடியும் சப்புன்னு. சோறு உங்களுக்கு வச்சேன்ல, என்னைய பாரு.
எல்லாம் ஒரு மூஞ்சிண்டி என்னைய பார்க்க சொல்றேன் பாரு.
சோறு வச்சேன்ல, பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு. சோறு வச்சேன்ல, இங்க வரியா? நீ இங்க வா, இங்க வா, இங்க வா. உனக்கு நான் சோறு வச்சேன்.
வந்துட்டியா? வா, அடுத்து நீந்தான்.
உட்காரு, உட்காரு, உட்காரு. சிட் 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 பட்டு சிட்டு சோட்டு.
சொட்டு காலுக்கிட்ட போய் உட்காந்து பம்மீரு. இல்ல இன்னைக்கு பூரா நம்மளை வச்சு செய்வாண்டா.
சோறு வச்சேன்ல, சோறை திங்கணுமே வேணாமா?
என்னடா சொட்டு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றான்.
சிட் சிட் பட்டு.
இவங்கிட்ட இருந்து இன்னைக்கு தப்பிச்ச மாதிரிதான்.
திங்கிறது இல்லை. மதியம் வந்து சோறு வைக்கிறேன், திங்கிறது இல்லை. நைட்டுக்கும் சோறு வைக்கிறேன், திங்கிறது இல்லை. பால் தயிர் வச்சா குடிக்கிறீங்க. நான் என்ன அப்படி பணக்காரனா?
வளர்ற பிள்ளைங்களுக்கு வாங்கி போட்டா தானே, பாலும் தயிர் மட்டும் ஊத்துனா போதுமா?
நான் கோடீஸ்வரனா உங்களுக்கு வைக்கலாம். சோறு திங்கிறதுக்கு என்ன? பாலும் சோறுக்கு எங்கே வேணும்? பால் வேணும், தயிர் வேணும், ரெண்டுக்கு எங்கே போறது? ஏய், என்ன பாருங்க, வாட்ச்மி பிச்சு போய் பிச்சு. நாளையிலேருந்து சோறு திண்டா தின்னுங்க. என்னை பாருங்க சோட்டு, என்னைய பாருடா, வாட்ச்மி. நாளையிலேருந்து சோறு திண்டா தின்னுங்க. ரெண்டு பேரும் இல்லைன்னா ஓடி போயிருங்க, எங்கிட்ட ஓடி போயிருங்க. உங்களை என்னால் சமாளிக்க முடியாது. புரியுதா? புரியுதாடா? என்ன பெட்டு வாங்கி போடுச்சுல, ரெண்டு பேத்துக்கு 300 ரூபாய்க்கு பெட்டு வாங்கி போடுச்சுல. தூங்குறீங்களா? அதில் தலகணே தலகணே. நீ திங்க மாட்டே, நீ நல்ல புள்ள. நீ என்ன
நானு நானு நானு. ஆ, ம்.
என்னை பாருங்க, பாரு சொட்டு பாருடா, பாக்குற இல்லையா? ரொம்ப ரோசக்காரனா இருக்காத சரியா? எலியை மட்டும் விரட்டி விரட்டி பிடிக்கிறீ ரெண்டு பேரும். உங்களோட கறி குழம்பு இருக்கா? ஒரு கிலோ கறி வேணும், அரை கிலோ கறி ரெண்டு பேரும் திங்கிறீங்க, மேய்கிறீங்க பக்கு பக்குன்னு. நாங்க எலும்பை திங்கிறீங்க, நீங்க கறியை திங்கிறீங்க, எலும்பை திங்கிறீங்க. உங்களுக்கு என்ன குறை வச்சோம்? ஏய் என்னை பாரு பட்டு, ஏய் என்னை பாரு, உங்களுக்கு என்ன குறை வச்சோம்? நல்லா தானே போறோம், உங்களுக்கு நல்லா தானே சாப்பாடுலாம் வாங்கி போடுறோம். ஜமீன்தார் வீட்டில் இருக்கிய, நாங்களே ஏதோ பாவப்படுத்து நாங்கள் ஏதோ உங்களுக்கு பண்றோம். எங்களுக்கு சொன்னா உங்களுக்கு கொடுக்குறோமா இல்லையா? இங்க பாருடா, டேய், இங்க பாருடா, இங்க பாருடா, இங்க பாருடா.
இங்கிட்டு இந்த விளக்குமாறு பின்னாடி கடிச்சு துப்பிட்டான் அங்க பாருங்க கிடக்கு.
விளக்கு பாருங்க, துப்பிட்டேன்.
ஆமா, அந்த கடிச்சு கிடக்கு பாரு.
விளக்கு பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பச்சை பசங்க பாரு. டேய் காத்தால டேய் ஓடி போயிடும்.
அதை காமி, யார் கடிச்சது கேளு.
எங்க எந்த விளக்கு மரம்?
அந்த கிடக்கு பாரு, பக்கத்துல வச்சிருக்கேன். இந்த பின்னாடி தொங்க போறதெல்லாம் காணாம்.
அடியே அக்கா, காப்பாத்துவேன்னு பார்த்தா இப்படி மாட்டி மாட்டி விடுறியேடி.
விளக்கு மரம் ஏய்
வாயை மூடிக்கிட்டு இருடி.
நடிக்காதீங்க, நடிக்காதீங்க சரியா? பசப்பி யார் கொட்டுல அப்படியே போ போச்சு போ தாத்தா போ.
ஐயோ, அவகிட்ட சொல்லி நிறுத்த சொல்லடி. ஐயோ ஆமா, ஐயோ.
ரொம்ப குஷம் பிடி ரெண்டு பேத்துக்கு. ஐயோ ஓடி ஓடி சோட்டு ஓடி ஓடி ஓடி. தங்க சோட்டு ரெண்டு பேத்துக்கு.
ஏய் சோட்டு வந்துடுறா.
சரி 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 படு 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 சரி சரி படு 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 படு.
கிறுக்கு மனசு மாறிடுச்சு, அதுக்குள்ளேயே வந்துடுறா. இல்லை மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட போகுது. எங்க வீடியோ பிடிச்சிருக்கா? மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி சரி.